ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்களானது மாறுது. இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இந்த கும்பராசி நேயர்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அல்லது கணபதிக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி நேயர்கள் பொதுவாகவே எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விதமான அதாவது குணநலங்கள், நம்பிக்கை, மற்றவர்களை மதித்தல், உயர்ந்த சிந்தனை போன்ற நற்குணங்கள் கொண்டவங்களாக இவங்க வந்து இயற்கையாகவே காணப்படுவாங்க. சுதந்திரமான போக்கு கொண்டவங்களாக இருப்பாங்க. ஆனாலுமே தனக்கென தனி விதிகளை வகுத்து அதற்கேற்றாற் போல வாழக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ஏழைகள், ஆதரவற்றவர்கள் மீது இரக்கம் அதிக அளவில் காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற மதத்தினரோடு ஒற்றுமையாக பழகக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. உலகில் ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடிய ஒரு நபர்கள், நவீன உலகத்திற்கு ஏற்றாற் போல தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவைக்கேற்ப தனது புத்தி கூர்மையை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க, எளியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தேவைக்கேற்ப தனது புத்தி கூர்மையை பயன்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. எளியவர்களுக்கு எளியோராய் பழகுவாங்க, ஒற்றுமைக்கு பாடுபடுவாங்க. ஒவ்வொரு குடிமகனும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய ஒரு நபர்கள் தாங்க இவங்க. மேலும் இவங்க கிட்டேயும் ஒரு சில விஷயங்கள்லாம் பலவீனமாக இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேராசையும் சோம்பேறித்தனமும் கும்பராசிக்காரர்களுக்கு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கும். நடந்து முடிந்த விஷயங்களை எண்ணி எண்ணி இவங்க வருந்தி கொண்டு இருப்பாங்க. யாராவது ஏதாவது சொல்லிவிட்டாலும் கூட மனம் உடைந்து போவாங்க. பயணம் செய்வது பிடிக்கும், ஆனாலும் எந்த பயணமும் நன்மையில முடியாது. இதனால பண நஷ்டமும் நேர விரயமுமே மிஞ்சக்கூடும். தனது லட்சியம் நிறைவேற எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்வாங்க. தனது சுதந்திரத்திலோ நடவடிக்கையிலோ வேறு யாரும் தலையிட அனுமதிக்க மாட்டாங்க. துர்குணங்களில் இருந்து விடுபட சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகள்ல விரதம் இருங்க. மேலும் ஏகாதசி பிரதோஷ நாட்கள்ல விரதம் இருங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மாத தொடக்கத்தில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. ஆனாலுமே அவரை பகை கிரகமான செவ்வாய் பார்க்கிறாரு. இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையுமே யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. வரவை காட்டிலும் செலவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். வளர்ச்சியில தளர்ச்சி ஏற்படாமல் இருக்க வழிபாடுகள் கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மனதுல இனம் புரியாத கவலை மேலோங்குவதை தவிர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நண்பர்களை நம்பி எந்த காரியமும் செய்ய முடியாது. உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அமைய போகிறது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கடகத்துல உள்ள செவ்வாய் மகரத்துல சஞ்சரிக்க சுக்கிரனை பார்வையிடுறாரு. மேலும் சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகு கூட செவ்வாயின் பார்வையானது அவர் மீது பதியுது. மேலும் உங்க ராசிக்கு 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அவர் இந்த காலகட்டத்தில் தொழில் முன்னேற்றத்தை அதிகரித்து கண்டிப்பாக கொடுப்பாரு. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடமையில இருந்து வந்த தோய்வு நிலை அனைத்துமே அகலப்போகுது. உடன்பிறப்புகள் உதவிகரம் நீட்டுவாங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம் விருப்பத்தக்க விதமாக அமையக்கூடும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் பொழுது ரொம்ப யோசிச்சு பண்ணுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதியான குரு பகவான் அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்குதல்ல பிரச்சனையும் ஏமாற்றமும் ஏற்படக்கூடும். அதனால பார்த்து கவனமாக இருங்க. கொடுத்த தொகையை வாங்க முடியாம தவிப்பீங்க. கொள்கை பிடியோடு செயல்பட இயலாது. அதே சமயத்துல ஆரோக்கியத்திலும் பிரச்சனை அதிகரிப்பதை தவிர்க்கவே முடியாது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவி செய்வதாக சொல்லி கடைசி நேரத்துல கை விரிப்பாங்க. தொடர்ந்து குரு வழிபாடும் வியாழக்கிழமை விரதமும் இருந்து வந்தீங்க அப்படின்னா ஓரளவு உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடும். மேலும் உங்க ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. இதனால உங்க ராசிக்கு 4 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்க ராசிக்கே வருவது யோகமான ஒரு காலகட்டமா அமைய போகுது. மேலும் இல்லத்துல சுமூகமும் சந்தோஷமும் அடியெடுத்து வைக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். தாய் வழி ஆதரவு திருப்தி தரக்கூடிய விதமா இருக்கக்கூடும். தொழில் ரீதியாக எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே அனுகூலம் பிறக்கும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி அனைத்துமே நடக்கும். மேலும் தனுசு ராசிக்கு புதன் செல்றாரு. இதனால உங்க ராசிக்கு 5 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்போது எதிர்பாராத சில திருப்பங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. மேலும் இடையூறுகள் அனைத்துமே விலகப் போகுது. வருமானம் உயரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. நீங்க துணிந்து எடுத்த முடிவு மற்றவர்களை ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இருக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்ற சிந்தனைகள் மேலோங்கும்.
பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்களில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொறுப்புகளில் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு விழிப்புணர்ச்சி தேவை. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். கலைஞர்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்து உயரக்கூடும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு அக்கறை செலுத்தினால் மட்டுமே படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் பெண்களுக்கு உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். விரயங்கள் தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 11, 12. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் வயலட் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். பண வரவு கணிசமாக கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். இன்னும் சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் பிறக்க போகுது. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். ஆனாலுமே மாத பிற்பகுதிக்கு மேலே விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு பொருட்கள் களவு போகக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலைகள் காணப்பட போகுது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகப் போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடுத்தலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதிக்கு மேலே மகிழ்ச்சி இருக்கும். கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 25. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 2, 7. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், பைரவர். மேலும் செய்ய வேண்டிய பரிகாரம் அஷ்டம திதியில பைரவருக்கு அர்ச்சனை செய்வது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்க அந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்ததுக்கு நன்றி. மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.